ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நான் பார்க்க போகிறேன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச காணாங்கத்தை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கியிருந்தேன். அது எனக்கு ரொம்ப இந்த மீன் பிடிக்கும், ஆசைப்பட்டு வாங்கினேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து வெங்காயம் உரித்து வச்சுட்டேன், பூண்டு உரித்து வச்சுட்டேன், தக்காளி சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வானல் பற்ற வச்சு கொஞ்சம் ரொம்ப ஹீட் ஆயிருச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எனக்கு வந்து தேவையான அளவுக்கு, எல்லாருக்கும் தேவையான, நான் வந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டேன். கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் வந்து கம்மியாக போடணும். ஏன்னா வெந்தயம் அதிகமாக போட்டோம்னா கொஞ்சம் கசப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து வெந்தயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வரும் தெரியுமா, அது மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் நான் தக்காளி ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து நாலு தக்காளி வெட்டியிருந்தேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி நாலு தக்காளி வெட்டி அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெ வெந்துருச்சு. வெந்து இது மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு நான் போய் மீன் கழுவ போயிட்டேன். மீனில் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போய் மீன்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மீன் மட்டும் வறுக்கிறதுக்கு வந்து பீஸ்லாம் போட்டு ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் என் பாப்பா ஈவினிங் வருவாள். அது முடிச்சுட்டு நான் அரைச்சி வச்சுருந்த வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த வந்து பேஸ்ட் எடுத்து வானல் பற்ற வச்சு அதை அப்படியே ஊற்றிட்டு அந்த நம்ம ஜார் இருக்கும்ல அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கழுவி அதிலே ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நான் வந்து புளி ஊற வச்சுருந்தேன்ல, அதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேன். புளி கரைச்சி ஊற்றும் போது அதில் கொஞ்சம் கசடெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து வெளில போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாணலில் அந்த பேஸ்ட்டு ஊற்றி வச்சுருக்கோம்ல அதில் கொண்டு நல்லா புளியை ஊற்றிட்டேன். புளியை ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக கூட உப்பு அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு மிளகாத்தூள்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கவும் நான் சிம்மில் வச்சுட்டு நான் வந்து எல்லா மீனையும் போட்டுட்டேன். போட்டுட்டு அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சிச்சு. ஒரு ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சதுக்கப்புறம் மாங்காயும் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருந்தேன். தேங்காவையும் அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு நான் ஒரு ரெண்டு கொதி தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டு கொதி கொதி முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு அப்படியே சுட சுட சோறு போட்டு அந்த மாங்காவையும் போட்டு அந்த மீன்லேயே கொஞ்சம் அப்படியே புட்டு வச்சு வாயில் வச்சா உண்மையில் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. மிஸ் பண்ணிடா.